வைரஸ்களின் பிறப்பிடமான சீனாவில் தற்போது உருமாற்றமடைந்த குரங்கம்மை என்ற புதிய வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. காங்கோ நாட்டுக்கு சென்று வந்த ஒருவருக்கு இந்த வைரஸ் தொற்று இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவருடன் தொடர்பில் இருந்த 4 பேருக்கும் அரிப்பு, கொப்பளங்கள் உள்ளிட்ட ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டுள்ளன. இந்த வைரஸை 1B என சீனா அடையாளம் காட்டியுள்ளது. இந்த வைரஸை பொறுத்தவரை தொற்று இருப்பவர்கள் மற்றவர்களை தொட்டாலே பரவும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வைரஸின் அறிகுறிகள் அதிக காய்ச்சல், தொண்டை புண், தலைவலி, தசைவலி, உடல் வீக்கம், நடுக்கம், முதுகுவலி, குறைந்த ஆற்றல். மேலும் சில நாட்களுக்குள் ஒரு சொறி பொதுவாக தோன்றும். இது தட்டையான சிவப்பு புள்ளிகளாக தொடங்கி திரவத்தால் நிரப்பப்பட்ட கொப்பளங்களாக உருவாகி பின்னர் மேலோடு உதிர்ந்து விழும். இந்த சொறி பெரும்பாலும் முகம், கை, கால்களில் தொடங்கும். ஆனால் பிறப்புறுப்புகளுக்கு உட்பட்ட உடலின் பிற பகுதிகளுக்கும் பரவக்கூடும் அபாயம் உள்ளது. இந்த எம்பாக்ஸ் அறிகுறிகள் பொதுவாக 2.4 வாரங்கள் வரை நீடிக்கும். குரங்கம்மை அல்லது மங்கி பாக்ஸ் என்பது ஒரு அரிய வகை வைரஸ் தொற்றாகும். பெரியம்மை உண்டு செய்யும் வைரஸ் போன்று இதுவும் ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் இனத்தைச் சேர்ந்தது. முதலில் இது விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும். பின்னர் மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய வகையைச் சேர்ந்தது இந்த வைரஸ். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஓகே வியூவர்ஸ், பாய்.